ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து மத்தியானம் எல்லாம் காலையில் மத்தியானம் எல்லாம் டிஃபன் சாப்பிட்டதுனால சாயந்தரம் எல்லாருக்கும் அரிசி சாப்பாடே செய்ய சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் எல்லாருக்கும் அரிசி சாப்பாடு தாங்க. அதுதான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நேற்றோட vlog தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4:30 4:45 இருக்குங்க. இப்போ வந்து மழை டைம் ஆனதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம சாப்பாடாக்கி முடிச்சிட்டோன்னா அப்புறம் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் நான் நேரத்துலேயே ஆரம்பிச்சிட்டேங்க. தம்பி வந்து இந்த டபுள் பீன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து மேலே தோலெல்லாம் உரிச்சிட்ருக்காரு. நான் அதுக்குள்ளார அரிசி போட்டுடலாம். நான் ஸ்டவ்வில் தான் இன்றைக்கி செய்கிறேங்க, கேஸ் ஸ்டவ்வில் தான். அடுப்பெல்லாம் அம்மாவுங்க செஞ்சால் தான் அடுப்பில் செய்வாங்க. நான் இப்போ வந்து அரிசி முதல்ல போட்டேன்னா அது அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்ருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வேறு வேலையெல்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா. நம்ம குழம்புக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் முதல்ல வந்து அரிசியை ரெடி பண்ணி இப்போ வந்து அடுப்பில் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்படி தான் களைஞ்சி போடணும். போடும்போது வந்து நல்லா அப்படியே தூர்ற மாதிரி போடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம கையில் வந்து அந்த சுட தண்ணி படாமல் இருக்கும். நம்ம ஒரே முட்டை அப்படியே கவுந்தா மாதிரி போட்டோன்னா கையில் அந்த சுடு தண்ணி கையில் பட்டுரும். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தாங்க அரிசி களைஞ்சி போடணும். இப்போ வந்து அவரை குழம்புக்கு வந்து என்னென்ன போடலாங்கிறத பார்க்கலாங்க. நான் இந்த இப்போல்லாம் மழை நாளானதுனால இந்த கிழங்கெல்லாம் வெறும் மண்ணாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே நிறைய மண் ஒட்டிகிட்ருக்கோம். அது இந்த மாதிரி சுத்தமாக க்ளீனாக கழுவிட்டு தான் நம்ம வந்து இப்போது அதை வந்து கட் பண்ண முடியுங்க. கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சேங்க. ஊற வச்சதுனால தான் இதெல்லாம் மேலே இந்த மண்ணெல்லாம் போகுது. இல்லாட்டி நிறைய மண் இருக்குது இந்த டைமில். கையில் தேய்ச்சா கூட போக மாட்டேங்குது. பாருங்க, கொஞ்சம் நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சதுனால தான் இதெல்லாம் வந்து மேலே மண்ணெல்லாம் க்ளீன் ஆச்சுங்க. இப்போ வந்து அரிசி வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த டபுள் பீன்ஸ் குழம்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சுங்க, கிழங்கும் கட் பண்ணியாச்சு. இது கூட வந்து 2 தக்காளி சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் லைட்டாக புளிப்பு தன்மை இருந்தால் தான் நல்லா இருக்கும் இந்த குழம்புக்கு. சில பேர் வந்து தக்காளி போட மாட்டாங்க அவரை குழம்புக்கு. நாங்கள் வந்து கண்டிப்பாக 2 தக்காளியாவது போடுவோம். அப்போ தான் அந்த லைட்டாக ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும், நல்லா ஒரு டேஸ்ட் தூக்கி கொடுக்குங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து சாதம் வந்து ரெடி ஆயிரும். நம்ம இதெல்லாம் வந்து குக்கரில் எடுத்து ஒவ்வொன்றா போட்டுடலாம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம வந்து குக்கரில் எல்லாத்தையும் போட்டு அப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் அப்புறம் வந்து நாங்கள் வந்து வீட்டிலையே அரைப்போங்க. மசாலா பொடி வந்து கடையிலலாம் வாங்க மாட்டோம். எல்லா பொடியும் தனித்தனியாக நம்ம வத்த பொடி அப்புறம் தனியா பொடி இதெல்லாம் தனித்தனியாக நாங்கள்லாம் வாங்கி போட மாட்டோங்க.
நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வந்து ஒரே குழம்பு மிளகாய் பொடி தாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம் நாங்கள். நான் வேணால் அதை வந்து ஒரு தடவை நாங்கள் வந்து வீட்டில் அரைக்கும்போது அதை வந்து எடுத்து வாங்கிட்டு வந்து அரைச்சி இதெல்லாம் வறுத்து அரைக்கும்போது நான் ஒரு தடவை வீடியோ எடுத்து போடுறேங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதோட டேஸ்ட்டு தான் எங்களோட படுகாஸோட அவரை குழம்போட டேஸ்ட் அதுதாங்க. அந்த மசாலாவில் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. நாங்கள் எந்த மாதிரி குழம்பு செஞ்சாலும் சரி, சாம்பார் செஞ்சாலும் சரி, அவரை குழம்பு செஞ்சாலும் சரி, அப்புறம் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் குழம்பு செஞ்சாலும் சரி, ஒரே மசாலா பொடி தான் நாங்கள் போடுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு எல்லார் வீட்லேயும் 5-6 மாதத்துக்கு ஒன்றா வந்து அரைச்சி வச்சுப்பாங்க. அது ஒன்றும் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. என்றைக்குமே நான் சொல்கிறேன் பாருங்கள், குக்கரில் செய்யும்போது நம்ம உப்பு போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் அப்படியே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைட்டாக உப்பு தூக்குனா மாதிரி இருந்தால் தான் அந்த குழம்புக்கு அந்த என்ன ஒரு டிஷ் செஞ்சாலும் சரி அதுக்கு வந்து கரெக்டாக அந்த உப்போட அளவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து மசாலா பொடி போட்டாச்சு. நல்லா கலந்துட்டு அப்புறம் வந்து மூடி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு விசில் வந்தால் போதுங்க அவரை குழம்புக்கு. ஏன்னா இது பச்சை அவரைனதுனால ஒரே விசில் போதுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வீடெல்லாம் பெருக்கி அப்புறம் நம்ம சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 6 மணி ஆயிடுச்சுங்க. குழம்பு வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம வந்து வீடெல்லாம் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து விளக்கேற்றிட்டு வந்துடலாங்க. கை காலெல்லாம் கழுவிட்டு விளக்கேற்றிடலாங்க. நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. என் மகன் தான் வீடியோ எடுத்தான். ஆனால் அவனுக்கு அவ்வளோ கரெக்டாக எடுக்க வராது. அதனால் சரி அவனுக்கு தெரிஞ்ச அளவே எடுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் செய்யும்போது நம்மளே எடுக்க முடியாது இல்லைங்களா? ட்ரைபேடெல்லாம் எடுத்து வச்சு நம்ம வந்து செய்கிறதுக்கு நம்ம வீட்டிலலாம் நிறைய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் அதை அங்கங்கே வச்சு நம்ம எடுக்க முடியாது. அதனால் என் மகனையே எடுக்க சொன்னேன் வீடியோ. அவன் தான் எடுத்துகிட்ருக்கான். நான் இப்போ வந்து விளக்கேற்றி நான் சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து நான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாங்க. நாங்கள் வந்து 6 மணிக்கு கண்டிப்பாக வந்து விளக்கேற்றிருவோம். அது என்ன பழக்கம் என்னன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் 6 மணிக்கு எங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றிருவாங்க. ஸோ சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ளார இங்கே வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அது இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து இதுக்கு தாளிப்பு போட்டுடலாங்க. இன்னும் டைம் இருக்குது இன்றைக்கி. ஸோ எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஈவினிங் vlog வந்து இப்படி தாங்க போனது. உங்கள் வீட்டிலலாம் என்ன செஞ்சீங்கங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.